இப்போ தேவப்பிரியா, இப்போ மோடி பெரிய தப்பை செஞ்சிருக்காருன்னு நான் ஒரு கேள்வி பத்திரிகையாளர் நான் வைக்கிறேன். இந்துத்துவா கோர் இந்துத்துவாவில் இந்திய வரலாற்றில் ஆறு ஆண்டுகள் தடை செய்யப்பட்டது பாலா சாஹிப், யார் இவர் நம்ம பால் தாக்கரே அவர்கள். அவருடைய கட்சி சொல்லுது, ஒரு டிக்டேட்டர்ஷிப்பாக வரக்கூடிய ஒருத்தர் ஆட்டோக்ரஸியோ அல்லது டெமோக்ரஸியோ மதிக்காமல் சர்வாதிகாரமாக ஜனநாயக ரீதியில் வந்ததை விட நாங்கள் ஒன்றும் குறைஞ்சவங்க இல்லைன்னு முழுமையாக ஒரு ஹிந்துத்துவா அமைப்பு மற்றொரு ஹிந்துத்துவா எதிர்க்கக்கூடிய அளவுக்கு மோடி கொண்டு தள்ளிட்டார், எல்லாரையும் உடைச்சி. சரியா? இப்படி பல தப்புகளை அவர் செஞ்சிட்டார் அப்படிங்கிறத ஆங்கில பத்திரிகையினுடைய கட்டுரையாளர் நீளமாக எண்ணுகிறார். மோடியின் தவறுகள். ரெண்டாவது தவறுகள், தெரிந்தோ தெரியாமலோ பல பேரை கைது செஞ்சு போட்டார். இதுவும் மக்கள்கிட்ட ஒரு டிராஸ்டிக் எஃபெக்ட். மூன்றாவது விவகாரங்கள் தான் நம்ம ஏற்கனவே பேசினது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இப்போ டிக்டேட்டர்ஷிப்னு ஒன்று வார்த்தையை சொல்கிறீங்க, சர்வாதிகாரிங்கிறது.
நான் சொல்லலை, அவங்க சொன்னதை நான் கோட் பண்ணுறேன்.
இல்லை இல்லை சர்வாதிகாரி இல்லை இல்லை அவர் மாத்திரம் அவர் சஞ்சய் ராவத் சொன்னார், அதை தவிர எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
சஞ்சய் ராவத் சொல்றார், கருத்தா? ரைட், எல்லாரும் சொல்றாங்க ஒரு பெரும் சர்வாதிகாரி.
சர்வாதிகாரம் சர்வாதிகாரம் என்பதற்கு ஒரு முக்கியமான அடிப்படை என்னன்னா மாநில அரசுகளை கலைப்பதுன்னு வச்சுப்போம். முன்னூற்றி ஐம்பது இல்லை இல்லை முன்னூற்றி ஐம்பத்தாறை பயன்படுத்தி எதிர்கட்சிகளை ஆள விடாமல் செய்வது.
அப்படி கிடையாது,
சர்வாதிகாரம்னா ரெண்டு விஷயம் பார்க்குறேன். ஒன்று, நீதிமன்ற தீர்ப்புகளை மதிக்கணும்.
மதிக்கணும்,
ரெண்டாவது, எதிர்கட்சி ஆட்சிகளை அலோவ் பண்ணணும்.
அலோவ் பண்ணணும்.
இப்போ இதில் முதல்ல பார்த்தால் அழகா
எது ஒன்று நம்ம கொஞ்சம் நிதானமாக பேசுவோம். எதிர்கட்சி ஆட்சிகளை எங்கே அலோவ் பண்ணிய நீங்கள்?
ஒரே நிமிஷம், ஆட்சிகள் கலைப்புன்னு பார்த்தால் இதுவரை நூற்றி இருபத்தி நாலு முறை இந்தியாவில் கலைக்கப்பட்டுள்ளது.
அது கரெக்ட்,
அதில் அறுபது முறை ராஜீவ்காந்தி, இந்திரா காந்தி நாற்பத்தொம்போது முறை, ஏழு முறை நெஹ்ரு, நரசிம்மராவ் ஏழு, மன்மோகன் சிங் பன்னிரெண்டு.
நூ ரொம்ப கரெக்டு. ம் சரி,
ஸோ இப்படித்தான் இருக்குது. ஸோ இவர் வந்து பண்ணது ரொம்ப கம்மி. ஆச்சா, இப்போ அடுத்தது ப
கலைக்க முடியாது சார், இப்ப கலைக்க முடியாது.
இப் இப்போ கல சரி
முன்னூத்தி ஐம்பத்தாறை பயன்படுத்த முடியாது, சுப்ரீம் கோர்ட்ல தடை இருக்கு.
முடியாது. ஆ சரி சரி. இப்போ ஒரே இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, கட்சிகளை உடைக்கிறதுல கலை தேர்ந்தவர்கள் பிஜேபிக்காரர்கள்.
சார், கட்சிகள் உடைக்கிறதுங்கிறது எல்லாரும் பண்ணுறாங்க. சென்ற ரெண்டாயிரத்தி பதினெ பதினெட்டு தேர்தலில் கர்நாடகாவில் ஒரு அஞ்சு சீட்டு தான் கம்மியாக பிஜேபி ஜெயிச்சிச்சு. ஆனால் முப்பது சீட்டு கொண்ட ஒரு கட்சிக்கு ஆதரவு தரேன்னு சொல்லி ரெண்டு வருஷம் கழித்து கலைச்சி விட்டாங்க. அதாவது நிலையான ஆட்சி கொடுக்கணும்னா ஐயா சொன்னாங்க நூற்றி இருபது ஜெயிப்போம் நம்பிக்கை இருக்குன்னாங்க, வாழ்த்துக்கள். ஆனால் இருநூத்தி எழுபத்தி மூணு வேணுங்கிற இடத்துல குறைந்தபட்சம் இரநூறு சீட்டு வச்சுக்கிட்டு ஆதரவு பெற்றால் ஓரளவு ஸ்டெபிலைஸ்டாக இருக்குங்கிறது நரசிம்மராவ், வாஜ்பாய் போன்றவர்கள் நிரூபிச்சிருக்காங்க. அப்படி இல்லைன்னு பார்த்தால் எண்பத்தி ஒன்பதுலேருந்து தொண்ணூத்தி எட்டுக்குள்ள ஆறு சீஃப் மினிஸ்டர், ஆறு பிரைம் மினிஸ்டர் இருந்திருக்காங்க. ஸோ தொண்ணூற்றி எட்டுலேயே தமிழகம் உட்பட நிலையான ஆட்சியை ஒருவர் தருவார் அப்படின்னா தமிழகத்திலேயே முப்பத்தி ரெண்டு சீட் அம்மா வந்து வாஜ்பாயோட கூட்டணி வச்சு ஜெயிச்சு காட்டினாங்க. அதுவும் அவர்கள் மேலே ஒரு எதிர்ப்பு அலையில முழுக்க அவர்களே தோற்ற நிலையில் மீண்டும் வாஜ்பாய் கூட்டணி வச்சு ஜெயிச்சாங்க. மீண்டும் ஒரு வருஷத்துல கலைச்சப்புறம் திமுக அந்த பக்கம் சேர்ந்த உடனேயும் நிலையான ஆட்சி வேணுங்கிறப்ப தமிழகமும் இருபத்தொன்பது சீட் அந்த முறை கலைஞர்
யார் கலைச்சாங்க
சொல்லுங்க, வாஜ்பாய் கவர்மெண்ட்டை யார் கலைச்சாங்க?
திமுக கொடுத்தது ஃபர்ஸ்ட் அவங்க தான். எது ராஜ்
ஜெயலலிதா சொல்லுங்க சார் பேரை.
சுப்பிரமணிய சுவாமி
ஓகே, ஜெயலலிதா அவர்கள்
அதான்
சுப்பிரமணிய சுவாமி சோனியாவை சந்திச்சு கலைச்சாரு.
இல்ல, ஒரே நிமிஷம் சார், ராஜ்ய ஒரே நிமிஷம், ஆர்டிகல் முன்னூத்தி ஐம்பத்தாறு பயன்படுத்தி திமுகவை கலைக்கணும், ராஜ்யசபா தேர்தலில் திமுக எம்பி வரக்கூடாதுன்னு ஜெயலலிதா கேட்டுக்கிட்டாங்க.
ஜெயலலிதா சொல்லுங்க,
முடியாதுன்னு சொன்னதுனால, இப்ப கேட்டதுனால அதையும் ரெஜிஸ்டர் பண்ணிடுறேன்.
சரி. இப்போ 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 இல்லை இப்போ இப்போ நான் என்ன கே இல்லை இப்போ நான்
அது யார் காரணம் சொல்லணும்.
இல்ல மூணு முழுமையா சொல்றேன்.
இல்லை இப்போ நான் என்ன கேட்குறேன், ஒரு அரசு பத்து ஆண்டு காலம் ஆட்சி செஞ்சிருச்சு.
சுப்பிரமணிய சுவாமி.
இந்த பத்து ஆண்டுகளில் அந்த அரசுக்கு எதிராக ஒரு அஞ்சு விழுக்காடு செப்பாலஜிஸ்ட் ப்ரிடிக்ட் பண்ணுறாங்க. எந்த அரசுக்கும் எதிராக ஒரு அஞ்சு விழுக்காடு எதிர்மன நிலை இருக்கும். அது காங்கிரஸ் இருந்தாலும் சரி, திமுக இருந்தாலும் சரி, பாஜக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு அரசு எடுக்கிற சில முடிவுகள் தோல்வியையும் சந்திக்கும். இது மோடி மட்டுமல்ல. அந்த அடிப்படையில் இந்த முறை அவர் வந்து செட்பேக் ஆக மாட்டார். இப்போ சுப்பிரமணிய சாமி சொல்றாரு, என்ன பிரதமர் ஆக்குங்கிறார். இரநூத்தி அவர் கணக்கில் எடுக்காதீங்கன்னு சொல்லவும் முடியாது. அவர் பேச்சு நான் சரின்னு சொல்லலை. இரநூத்தி எழுபத்தஞ்சு இடம் மோடி வந்துருவார், நான் வர்றேங்கிறார். அப்போ அந்த குரல்களே ஒரு தேசிய பிஜேபி தலைமையிலேருந்து வருவது ஆரோக்கியமா?
ஐயா ஐயா யூடியூப்ல பேசுற மாதிரி எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கலாம். இப்ப பிரச்சனை என்ன என்ன என்றால், மக்களுக்கு தலைமையேற்று வழிகாட்டி கொண்டு போற அளவுக்கு தலைமை வேணும்.
மோடி தவிர வேற ஆள் இல்லை,
இல்ல நான் சொல்றது முதல்ல எந்த கட்சியாக இருந்தால் இந்திரா காந்தின்னு ஒரு தலைமையை வச்சு, இருங்க நான் வரேன், இந்திரா காந்தின்னு ஒரு தலைமையை வச்சு கொண்டு போனாங்க.
தலைமை இல்லைன்னு எப்படி நினைக்கிறீங்க?
இங்க தமிழகம் எடுத்துக்கிட்டா திரு கருணாநிதி, திரு ஜெய அம்மா ஜெயலலிதா அம்மையார்னு கொண்டு போய் அதுதான் வெற்றியை கொண்டு போச்சு. அப்படி தலைமை இல்லாம வந்தப்பெல்லாம் ரேராக வந்ததுனால தொண்ணூத்தி ஒன்பதுல எண்பத்தி ஒன்பதுல தொண்ணூத்தி ஒண்ணுல நரசிம்மராவ் ஜெயிச்சது கூட முதல் பாகத்தில் பெருமளவில் உங்களுக்கு வந்து அவங்க தோத்துருந்தாங்க. ரெண்டாவது பாகத்தில் நம்ம ராஜீவ்காந்தி மரணத்துக்கு அப்புறமா ஜெயிச்ச சவுத் இந்தியன் சீட்ஸ் ஜெயிச்சதுனால இரநூறை தாண்டியது. அதனால மெஜாரிட்டி வந்து குறைந்தபட்சம் இருநூறுக்கு குறைவாக மெயின் பிரதான கட்சி இல்லைனால் நிலையான ஆட்சி இருக்காது. ஸோ அப்படி மாறும்போது முடிவுகள் ஒரு சின்ன பொருளாதார இதில் நான் சொல்லிட்டா நல்லா இருக்கும்.
சொல்லுங்க ஐயா.
எண்பத்தி ஒன்பதுல இந்தியாவுடைய ஜிடிபி இருநூத்தி தொண்ணூறு பில்லியன், சீனாவுடையது முன்னூத்தி முப்பது, நம்மை விட பதின பன்னெண்டு சதவீதம் தான் அதிகம். இன்றைக்கு நம்ம நாலு மூணு புள்ளி எட்டு ட்ரில்லியன்ல இருக்கோம், அவங்க பதினெட்டுல இருக்காங்க. அஞ்சு மடங்கு வளர்ந்துருக்காங்க. நம்மை விட வெறும் பதினஞ்சு சதவீதம் அதிகமாக இருந்தவங்க நிலையான ஆட்சி, ஒரு தெளிவான ஆட்சி இருந்தால் என்ன வேகத்தில் வளர முடியுங்கிறத நம்ம பார்க்க முடியும்.
ஒரே கேள்வி.
ஆ
இன்னைக்கு ஒரு உலகத்தில் ஒரு முக்கியமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. நான் எல்லாத்தையும் இப்போ பாகிஸ்தான் பார்லிமெண்ட்ல அலறாங்க. பாகிஸ்தானுடைய முஸ்லீம் லீக் கட்சியினுடைய தலைவர் ஜபர் சாஹிப் சொல்கிறார், யோ இந்தியாவை பாரியா, ஒரு பில்லியன் வைத்திருந்த அந்த தேசம் இன்னைக்கு சர்வதேச வல்லமை கொண்ட சூப்பர் பவராக மாறப்போது அறுநூத்தி ஐம்பது பில்லியன் வைத்திருக்கிறான், நான் ஒரு பில்லியனுக்காக பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். இங்கே தான் நம்ம கவலை வருது. நல்லா கவனிங்க, அறுநூத்தி ஐம்பது பில்லியன் ரிசர்வ் மணியா வைத்திருக்கிறோம். ஆனால் இங்கே மதவாதமும் தேசிய ஜாதிவாதமும் பேசப்பட்டால் இதுக்கு பெரிய சிக்கலை ஏற்படுத்தும். மறக்க முடியுமா? டிடிஎஸ் தலையாட்டுறாரு இல்லைங்கிறார்.
இல்ல இல்ல மதவாதம்னா என்ன?
இப்போ இந்த இந்த புகழ்ச்சிக்கு பாகிஸ்தான்காரன் சொன்னான், இந்தியாவை பாரு அவ்வளோ சூப்பர் பவர் ஆயிட்டையா, நான் பிச்சை.
இல்ல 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 ஒரே நிமிஷம். மதவாதம்னா என்ன? இல்ல இல்ல ஒரே நிமிஷம். மதவாதம்னா என்னங்கிறது மாத்திரம் எனக்கு தெளிவா புரியல.
சரி சரி,
அதாவது எங்களுடைய ஓட்டினால் மட்டும் ஒரு சில மதங்கள் சேர்ந்துக்கிட்டு எங்களுடைய ஓட்டி பிச்சையினால் நீங்கள் ஜெயித்தீர்கள்னு சொன்னா அவங்க அந்த மதவாதிகளோடு கட்சிகள் போய் சேர்ந்தா அது மதவாதம் இல்லை.
மதவாதம் இல்லை.
அதே போல மெஜாரிட்டி மக்களோடு சேர்ந்திருந்தா இல்லைங்கிறது
நம்ம விளங்குற மாதிரி சொன்னோம். இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கோட காதர் மீதினோட திமுக சேர்த்துக்கிட்டு இருந்தா மதவாதம் இல்லை.
இல்ல, அது கூட இல்ல. அதை தாண்டியே நான் போறேன். கன் கன்னியாகுமரியில சட்டவிரோதமாக சர்ச்சுகள் கட்ட என்ன உடலை அப்படின்னு போராட்டம் பண்ற இடத்துல தான் அந்த பேச்சை அவர் பேசினார்.
ஆ சரி, யாரு?
அந்த ஜ பாதிரியார் ஜார்ஜ் பொன்னையா சட்டவிரோதமான சர்ச்சுகளை ஒரு அங்க கன்னியாகுமரியில எப்படி இருக்குன்னா ஒரு மத நிறுவனத்துக்கு இன்னொரு மத புது
ஆமாம் ஆமாம். சார்ஜி பொன்னையா பேசுறதுக்கும் மோகன் சி லாசரஸ் பேசுறதுக்கும் மோடி பேசுறதுக்கும் வித்தியாசம் இல்லையா?
இல்லையா நான் சொல்றது அதை கண்டு இல்ல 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 இல்ல
மலையளவல்ல, மலையளவல்ல.
ராகுல் காந்தியோட
அவர்கள்
விஸ்வகுரு விஸ்வகுரு.
நடந்தாரு, ராகுல் காந்தியோட நடந்தாரு பொன்னையா, அதனால சொல்றோம்.
இல்ல இல்ல அவர் இல்ல இல்ல அவர்கள் போ அவர்கள் மீது போட்ட வழக்கு வெறுப்பு பேச்சு வழக்கு கூட நடத்தாம வச்சிருக்கு.
சரி
சரியா? உங்களுக்கு இப்ப இன்னைக்கு வரைக்கும் உச்ச நீதிமன்றம் இவர் பேசியது தவறு அப்படின்னு நம்ம விளையாட்டுத்துறை அமைச்சர் பேசினதை சொன்னாங்க. உயர் நீதிமன்றமும் நான் டிஸ்மிஸ் பண்ண முடியல, ஏன்னா எந்த ஒரு அவர் பேர்ல சார்ஜ் ஷீட் இல்லை, ஆனா இன்னைக்கு வரைக்கும் எஃப்ஐஆர் போடலை.
சரி
உச்ச நீதிமன்றம் எப்போ சொல்லிட்டு?
உச்ச நீதிமன்றம் அவருடைய பொறுப்புக்கு பொறுப்புக்கேற்ப
உதயநிதி பற்றி உச்சநீதி உயர்நீதிமன்றம் சொன்னாங்க.
உச்ச நீதிமன்றம் அவர் பொறுப்புக்கேற்ற வழியாக பேசவில்லை அப்படின்னு கமெண்ட் அடிச்சிருக்கு.
உச்சநீதி
சரி,
சரி, Right, okay.
அப்படின்னா என்ன அர்த்தம்? உலகின் மதிப்பு மிக்க சர்வே பண்ற அமெரிக்க நிறுவனம் பிஇடபிள்யூ இந்தியாவில் தொண்ணூறு சதவீதம் மைனாரிட்டிகள் எங்களுக்கு முழுமையான சுதந்திரம் இங்கே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
சரி, அதில் டவுட் இல்லை. ம் சரி சரி
எனவே அதுல அதுல பிரச்சனை இல்லை. அடுத்தது ராமர் கோயிலையோ ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியோ இவங்க பொலிட்டிக்கல் இஷ்யூ ஆக்கலை. இவங்க எதுக்கு சொல்றாங்கன்னால் முடியாதுன்னு நீங்க சொன்னதை நிரூபிச்சு காட்டியிருக்கார். மோடிக்கா கேரண்டினா நடக்கும்னு சொல்றதுக்காகத்தான் அது சொல்லப்பட்டிருக்கு. அதை சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க.
சரி
அடுத்ததாக ஐ மீன் உங்களுக்கு எண்பத்தோரு கோடி பேருக்கு அஞ்சு கிலோ அரிசி இலவசமாக கொடுக்கிறது, ஏழைகள் உணவில்லாமல் இருக்கக்கூடாதுன்னு அது அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு நீட்டியிருக்காரு. இருபத்தஞ்சு கோடி மக்களை ஐ மீன் மல்டி டைமென்ஷனல் பாவர்ட்டியிலேருந்து நீக்கியிருக்காருன்னு ஐநாவும் ஆக்ஸ்போர்டும் சொல்லியிருக்கு. வேலை வாய்ப்பை பற்றி சொன்னதுனால அதையும் சொல்லிடுறேன். ரெண்டாயிரத்தி பதினாலில் நம்மளுடைய இது பிஎஃப் இபிஎஃப் அக்கௌண்ட் மொத்த அக்கௌண்ட் பதினஞ்சு புள்ளி மூணு கோடி, இப்போ முப்பது கோடியை தாண்டி இருக்கு. அப்போ பதினஞ்சு கோடி பேர் பிஎஃப் கணக்கில் வந்திருக்காங்க. பிஎஃப் இல்லாமல் மற்றவங்களை கிட்ட கிட்டத்தட்ட நான் உங்களுக்கு ஆதாரம் தரேன்.
இது பொய்யான விவரம், பொய்யான விவரம், பொய்யான விவரம்.
சரி, வரேன். இப்போ டைம் முடிஞ்சது. ஆ
இந்த விவரத்தை நம்ப முடியாது.
ரைட், அத சரி.
சரி
இது வந்து இதெல்லாம் அபிஷியல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நான்
சரி
இதெல்லாம் பொய்யான விஷயம் சார்.
கொடுக்கறது.
சரி.
ஏன்னா